இந்தியாவிலே first time mega global sports city தமிழ்நாட்டில் வரப்போகுது. தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி நம்ம ஓஎம்ஆர்ல செம்மஞ்சேரியில 128 ஏக்கர்ல 300 கோடி ரூபாய் செலவுல ஒரு மிகப்பெரிய global sports city world class athletic ஃபெசிலிட்டிஸோட உருவாக்குறாங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் சிட்டியில open air synthetic running track, basket ball வாலிபாலுக்கு indoor stadium, football ஹாக்கிக்கு outdoor stadium, Olympic size swimming pool, archery, shooting, skating, aquatics மற்றும் அனைத்து வகையான விளையாட்டுகளுக்கும் ஏற்ற மாதிரி இடத்தை ரெடி பண்றாங்க. இந்த ஓஎம்ஆர் பக்கத்துல இருக்கிற நெல்லிக்குப்பம் ரோட்ல நம்ம தணிகை எஸ்டேட்ஸ் நிறுவனம் ஒரு ஒரிஜினல் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவ்ட் லேஅவுட் போட்டிருக்காங்க. இது ஒரு மெகா டவுன்ஷிப். 75 ஏக்கர்ஸ்ல இந்த ப்ராஜெக்டை ரெடி பண்றாங்க. ஆல்ரெடி ஃபேஸ் 1, ஃபேஸ் 2ல பிளாட் புக்கிங்ஸ் வந்து வேகமா போயிட்டு இருக்கு. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நடந்து வர தூரத்துல தாங்க இந்த சைட் இருக்கு. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. உங்களுக்கு சைட்டை சுத்தி compound wall, black top roads, EB connection, children's play area, park போன்ற அனைத்து வகையான அம்யூனிட்டிஸும் இந்த லே அவுட்ல இருக்கு. ஃப்ரீ சைட் விசிட்டுக்கு உடனே கால் பண்ணுங்க.